நாடி தரணி நான் தான்.
ஆத்திரையர் நாடு புஜபல ஆத்திரையர் நாடு ஆத்திரையர் நாடு புஜபல ஆத்திரையர் நாடு. அட்டோ ரத்த படி படிகளே, அட்டோ ரத்த படி படிகளே. அட்டா தர தர கத்து கத்து
அந்த சரசரங்கள் கண்டு என்னை வணங்க,
அட்டா தர தர கத்து கத்து கத்து.
அந்த சரசரங்கள் கண்டு என்னை வணங்க.
ஆத்திரையர் நாடு புஜபல ஆத்திரையர் நாடு ஆத்திரையர் நாடு. அட்டா விட்டாலமோ மட்டாலமோ கொட்டவ கொதிப்பனங்க விட்டாலமோ மட்டாலமோ கொட்டாலமோ கொதிப்பனங்க. ஆத்திரையர் நாடு புஜபல. ஜெய் ஸ்ரீராம் ராம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் அஞ்சனா தேவிக்கும் வாயு தேவனுக்கும் மகனாக பிறந்தவன் ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர். எனது பிறப்பின் ரகசியம் கேசரி வர்க்கத்திலே எனது தாய் அஞ்சனா தேவி பிறந்தார். நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாது அவனே அவனே என்பதை விடுத்து சிவமே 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 என்று துதித்து வந்தார். ஊன் உறக்கம் இல்லாமல் அள்ளும் பகலும் 60 நாழினையும் அந்த சிவத்தை துதித்து வந்தார். காற்றை மட்டும் ஆகாரமாக கொண்டு பார்த்தான் வாயு தேவன். என்ன இது, ஒரு பெண்ணானவள் சிவத்தை துதிக்கின்றாள், ஊன் உறக்கம் இல்லாமல் இந்த வாயு தேவனை நினைத்து காற்றையே சுவாசித்திருக்கிறாளே. ஆகையால் என் தாயின் தபத்திற்கு மெச்சி வாயு தேவன் பாரிஜாத மலரை என் தாயின் கரத்திலே விழச் செய்தார். அனுதினமும் அந்த பாரிஜாத மலரை உண்டுதான் என் தாய் அஞ்சனா தேவி உயிர் வாழ்வது வழக்கம். ஒரு சமயத்திலே பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த ஈசன், அவள் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் அன்னை ஆதிபராசக்தி இருவரும் பூலோகத்திற்கு வந்து மந்திகளாக உருமாறி புணர்ச்சி செய்தார்கள். அப்படி செய்யும் நேரத்திலே சிவபெருமான் வீரியமானது பூமியிலே விழுந்து விட்டது. விழ ஆகாய மார்க்கமாக விழத் தொடங்கியது. பார்த்தார் வாயுதேவன், என் தந்தை சிவனின் வீரியம் விந்தானது பூலோகத்திலே விழுந்து விட்டார், பாழாகி போய்விடுமே என்று அனிதினமும் என் தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த பாரிஜாத மலரிலே அந்த விந்தணுவை விழச் செய்தார். அனிதினமும் கொடுக்க வேண்டிய மலர் என்று கருதி என் தாய் அர்ச்சனாதேவி அந்த பாரிஜாத மலருடன் சிவனின் வீரியத்தை எடுத்து விழுகிறார். அப்படி சிவனின் அம்சமாக வாயு தேவன் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வனாக என் தாய் அர்ச்சனாதேவி வயிற்றில் உதித்த ஆச்சரியனாக ஆச்சரியனாக அம்மா, உனது கருவிலே உருவாகி அம்மா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ராமர் பட்டாபிஷேகம் நடக்க போகுது. கும்பாபிஷேகத்தை பார்க்கலாம். ஆனா புண்ணியம் நிறைந்த நமது கிராமத்துல ராமர் பட்டாபிஷேகம், ஒரு பட்டாபிஷேகம் பார்க்கறதுக்கு கோடி கோடி புண்ணியம். இது வரைக்கும் வந்தானுங்க, ஆனானுங்க, போனானுங்க, என்ன தான் ஆனானுங்களே தெரியும். இந்த பாரு, அவ்வளோ வேகமாக எங்கே போறா? ஐயோ என்ன அப்படி போய். அப்படி கரு உருவாக பிறந்த நாள் அம்மா பசி எடுக்கிறது, தாயே பசி எடுக்கிறது, பசி அம்மா பசிக்கிறது தாயே, எனக்கு உண்ண உணவு தேவை. என் தாய் அஞ்சனாதேவி ஓடி வந்தார். மகனே ஆச்சரியா பசிக்கிறது என்று கேட்கிறார். இந்த மனத்தில் இருக்கக்கூடிய சிவந்த கனியை அள்ளி புசித்து வாடா என்று குறிப்பிட்டார். காலை நேரம் சூரியனோ உதயமாகிக் கொண்டிருக்கிறார். ஓடினேன் அற்ற திசை உற்றாமலை, அற்ற திசை உற்றாமலை நொடி பொழி சுழற்றிடுவேன். அந்த காடுகளை மேடுகளை, காடுகளை மேடுகளை பொடி பொடியா ஆசிரியனானே இடபடா கல்லிலும் முள்ளிலும் கடும் பாறையிலும் ஓடி திரிந்தேன். சிவந்த கனி எங்கிருக்கிறது என்று பார்த்தேன். காலை நேரத்திலே சூரிய தேவன் சிவந்து காணப்பட்டார். சூரிய தேவனை சிவந்த கனி என்று நான் விழுங்குவதற்காக புறப்பட்டேன். ஆகாய மார்க்கமாலை புறப்படும் தருவாயிலே தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன். என்ன இது? ஒரு வானர பூச்சானது சூரியனிடத்திலே செல்கிறது. வெப்பம் பட்டால் என்னாகும்? ஆகையால் கரத்தில் இருக்கக்கூடிய தசிசி முனிவர் முதுகெலும்பால் செய்யப்பட்ட வஜ்ராயுதத்தை தூக்கி எறிந்தார். அந்த வஜ்ராயுதம் அணு போல் வந்து என் தாடையில் தாக்கியது. என் தாடையில் தாக்கி நான் மூச்சடைந்து கீழே விழுந்து விட்டேன். அணு போல் தேவேந்திரன் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதம் தாக்கியதா அன்று முதல் எனக்கு அனுமன் என்று பெயர். அனுமன் என்று பெயர். ஆச்சரியநாடே புதபல வீரன், ஆச்சரியநாடே புதபல ஆச்சரியநாடே
ஆஞ்சநேய நானே, ஆஞ்சநேய நானே.
அனுமன் என்று பெயர் பெற்ற நான் சூரியனை ஒரு கனியாக அள்ளி புசித்த என் வாயானது சிவந்தது. பிறகு அந்த சூரியனை எனது மலப்புழை வழியாக வெளியே திரட்டினேன். என் பின்புறம் சிவந்தது. அதனால்தான் வானர குரங்குகளுக்கு வாயும் சிவந்திருக்கும், மல வாழியும் சிறந்திருக்கும். அப்படி பெயர் பெற்ற நான் சூரிய தேவனிடத்திலே கலைகளை பற்றி ஓடினேன், திரிந்தேன், தாவி குதித்தேன். அப்பேற்பட்ட வீர ஆஞ்சனாக பிறந்தனா என்று எல்லாம் வல்ல இறைவன் அந்த வைகுந்த வாசன் ராமபிரானுக்கு ராம பக்தனாகவே வாழ்ந்து வருகிறேன். காரணம் என்ன? இஷ்வாகு குலத்திலே சரயு நதிக்கரையிலே அயோத்தி நகரையாளும் தசரத சக்கரவர்த்தி. அந்த தசரத சக்கரவர்த்திக்கு 3 பட்ட மகிழ்ச்சிகள், கோசலை, கைகை, சுமித்திரை என்று சொல்லக்கூடிய 3 பட்ட மகிழ்ச்சிகள். அந்த பட்ட மகிழ்ச்சிகள் என்னதான் இருந்தாலும் குழந்தை பேரு கிடையாது. தமக்கு பிறகு இந்த நாட்டையால ஒரு குழந்தை பேரு கிடையாது. மன வருத்தம். ஆகையால் அனைத்து தேவர்களும் ஒன்றாக கூட்டி ஒரு மகத்தான வேள்வி நடத்தினார். வேள்வியை தாங்குவதற்காக கலகோட்டி முனிவராக விளங்கக்கூடிய ரிஷி சிற்கர் என்று சொல்லக்கூடிய முனிவரை அழைத்து வந்து கலைக்கோட்டி காமேஷ்டி யாகம் நடத்தினார். அந்த யாகத்திலே ஒரு பூதமானது தோன்ற பாயாசத்தை பகிர்ந்தார்கள்.
வாத்தியார் என்ன பதில் போறது?
அப்படி பாயாசத்தை பகிர்ந்தவர்கள் அழகான குழந்தைகள் நால்வர். மூவருக்கும் நால்வராக 4 வேதங்கள் போல் ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருக்கனன் என்று பிறந்தார்கள். பிறந்து வரும் தருவாயில் 14 வயதிலே விஸ்வாமித்திர சொல்லை கேட்க தாடகை என்று அரக்கி அழிப்பதற்காக கானகம் சென்று வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம் பலவாறு கற்று தாடகை அழித்து அன்னை சீதையும் திருமணம் செய்து ராமருக்கு பட்டாபிஷேகம் சூடலாம் என்று நினைக்கின்ற தருவாயில் கைகேயி சிற்றன்னை சொல் கேட்டு தாய் சொல்லே சதுர்வேதம் என்று கூறி, ஆகையால் இரு வரத்தின் காரணமாக கைகேயி கேட்ட வரத்தின் பிரகாரம் எனது மகன் பரதன் நாடாள வேண்டும், உனது மகன் ராமன் காடாள வேண்டும். தாய் சொல்லே சதுர்வேதம் என்று கூறி மர உரி தரித்து ராமரும் லட்சுமணரும் கானகம் புறப்பட்டார்கள். அப்படி கானகம் புறப்படும் தருவாயில் குகனை நண்பனாக்கி பர்ணக சாலை அமைத்து பர்ணக சாலையிலே சூர்பனங்கை வர, எப்பேற்பட்டவன் தெரியுமா சூர்பனங்கை? தென் இலங்கை ஆளக்கூடிய ராவணன். அந்த ராவணன் தங்கை சூர்பனங்கை ராமர் மீது ஆசை கொள்ள அங்கு ஏற்பட்டு விபதரித்தால் ராமரின் தம்பி லட்சுமணரால் மூக்கையும் சிரத்தையும் ஏன் அவள் சனத்தையும் அறுக்க துணிந்தார். ஆணவத்தை அழித்த சூர்பனங்கை புறப்பட்டால் அண்ணன் நிலத்திலே, அண்ணா ராவணா, அவதூறு நடந்து விட்டது, ஆகையால் நடந்ததை எடுத்து வைத்தால். இதை கேட்டு வந்த ராமன் என்ன செய்தார் ராவணன்? ஒரு பெண்ணுக்காக இப்பேற்பட்ட துன்பம் செய்த அவர்களை உயிரோடு விட போகக்கூடாது. ராமனை லட்சுமணனை அழிப்பதற்காக பர்ணக சாலைக்கு வந்தான். அழகான சீதை அழகாக வீற்றிருந்தான். சீதையை பார்த்தவுடன் அழகிலே மயங்கிய ராவணன் என்ன செய்தான் தெரியுமா? அவளை நெருங்க முடியவில்லை. பத்தினி தெய்வம் அல்லவா எனது அன்னை, எனது சீதை தேவியை நெருங்க முடியவில்லை. ஆகையால் அந்த தாடகையின் மகன் மாரிசன் என்று சொல்லக்கூடியவன் போய் மானாக ஓட மான் மீது ஆசை கொண்டு எனது அன்னை மானை துரத்து மானை கேட்ட பிறகு ஐயன் ராமனும் மான் பிடித்து தருகிறேன் என்று புறப்பட்டு ஓட அன்னைக்கு அக்னி கோடு ஏற்றி சென்றார். அப்படி கேட்டு செல்லும் நேரத்திலே மானை துரத்திய பொழுது மான் மீது அம்பு பாழ வந்தது மான் அல்ல, அது மாரிசன். அந்த மான் இறக்கின்ற தருவாயில் லட்சுமணா அபயம், சீதா அபயம், லட்சுமணா அபயம், சீதா அபயம் என்று குரல் கொடுத்து இருந்தது. இறந்த செய்தி கேட்டு அண்ணனுக்கு என்ன ஆனதோ வந்து பார்க்க, ஆனால் கொடியவன் ராவணன் பர்ணக சாலையோடு அன்னையை பேச்செடுத்து சென்று விட்டான்.
பறவை இனத்தில் பிறந்தவன் ஜடாயு. ஜடாயு தடுத்து நிறுத்தினான். அவன் சந்திரகவசம் என்று சொல்லக்கூடிய வில்லுதான். அவன் சிறகுகளை வெட்டி குவித்தான். பிறகு அன்னையை தேடிச் சென்று கிட்கிந்தை ஆளக்கூடிய வானர கூட்டங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் வீரவாலி. அவனது தம்பி சுக்கிரீவன் என்ன செய்தான் தெரியுமா? தம்பியின் மனைவி உரிமை மீது ஆசை கொண்டு தான் அடைய வேண்டும் என்று எண்ணம் கூட்டினான். அப்பேற்பட்ட வாலி சிவனை குறித்து எப்பேற்பட்ட வரத்தை பெற்றான். தான் எதிர் நின்று போர் செய்வரில் பாதி பலம் அவனை வந்து அடைய வேண்டும். அந்த வாலிக்காக பயந்து கொண்டு இந்த ஆஞ்சநேயனும் இளையவர் சுக்கிரமும் ரிஷிமுகா பருவத்தில் தங்கியிருக்க என்ன செய்தோம்? ஐயனை கண்டோம், ஆனந்தம் கொண்டோம். மர உரி தரித்து இருவர் போல் வந்தவர் யார் தெரியுமா? தசரத ராமன், அயோத்தி ராமன், கோதண்ட ராமன், கோசலை ராமன், அந்த சீதா ராமன். ஐயனை கண்டவுடன் ஐயன் துணை கொண்டு, ராமர் துணை கொண்டு வாலியை வதம் செய்து ஐயன் மனைவி ஜானகியை மீட்பதற்காக ராமர் பாலம் அமைத்து தாண்டி நேர்கடலை அசோக வனத்திலே கருநிறம் பொருந்திய அரக்கர் கூட்டத்தின் நினைவு தோன்றினால் என் அன்னை. கண்டேன், சீதையை கண்டேன், ஆனந்தம் கொண்டேன். அங்கு நடந்ததை ஐயனிடத்தில் உரைத்தேன். ராம சம்மாரம். உடனே ராமர் பாலம் அமைத்து புறப்பட்டோம் இலங்காபுரி. இலங்காபுரியிலே ராவண சம்மாரம் முடித்து இப்பொழுது அன்னைக்கு அக்னி பரீட்சை முடிந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் சூடுகிறார்கள். இந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சியிலே பக்தனாக விளங்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கலந்து கொள்ள வேண்டும் அல்லவா? புறப்படுகிறேன்.
ராம் ராம் என்று குரல் கேட்டது. யாரென்றே தெரியவில்லை. யார் என்று பார்க்கலாம். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. குரல் கேட்டது.
ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் நம்பினோர்க்கு ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் நம்பினோர்க்கு ராம் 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 ராம்.
ஆஹா ஆஹா, ஐயனே ஐயனே, என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி. ஆஹா ஆண்டவா, கூடிய தரிசனம் இந்த அதிகால வேலையில எங்களுக்கு கிடைத்ததற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் ஆண்டவா. ஆண்டவா, இறைவா, இறைவா, உங்களை கண்டதாலே
உங்களை கண்டதாலே
பக்தர்களே,
நானும் பேரானந்தம் கொண்டேன் ஐயா.
ஒரு
ஆஞ்சநேயா ஐயா.
ஆ
நான் உங்களை கண்டதாலே என் உள்ளமே பூத்து நின்றே, ஐயனை காணாமல் என் அங்கமே பதறலாச்சே.
பதறுதையா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆஞ்சநேயா, நீங்க சொன்னதே சொல்லாதோ சுட சூடமணியை கண்டே சுகமே நீ தந்த தேவா சொர்க்கமே.
சொல்லாதும்.
ஆஞ்சநேயா.